பாருக்கும் குபூரா உங்களின் வீடுகளை கபூராக மாற்றிக்கொள்ளாதீர்கள் என்னுடைய கபுரை நினைவு கூறப்படும் இடமாக ஆக்காதீர்கள் யார் சொல்றார் யார் சொல்ற என்னுடைய கபுரை விராக்கள் கொண்டாடப்படும் இடமாக ஐதா என்னுடைய கபுரை நினைவு கூறப்பட்டு கந்தூரிகள் கொண்ட கொல்லப்படும் இடமாக ஆக்காதீர்கள் இதுல இப்படி ஒரு அறிவிப்பு கொண்டு வந்து கொடுத்து கபரி ஈதா என் கபரை ஈதாக்கி விடாதீர்கள் கொண்டாடு ஆக்கி விடாதீர்கள் ரசூலே சொல்லி இருக்கிறாங்க கபரை கொண்டாடு விடமாக இந்த சுண்ணத்துவ ஜமாத்திரர்கள் ஆக்கிக் கொண்டார்கள் இவர்கள் விதாத்துவாசிகள் நரகவாசிகள் நான் போதுமில்லா

ஊர்ல இருக்கக்கூடிய நாம ஊருக்கு போறோம் சொந்த ஊருக்கு அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்துட்டு அத்தா அம்மாவை பார்க்க மாட்டார் ஊர்ல இருக்க அம்புட்டு பேத்தையும் இவர் என் இவர் என் இவர் என் தம்பி இவர் என்னது அத்தா அம்மாவை மட்டும் பார்க்கல அல்லது இவருக்கு யார் ரொம்ப உபகாரியா இருந்தாரோ அவரை மட்டும் பார்க்காம மாட்டாரு அப்ப அவருடைய மனசு என்னது பாடுபடும்